ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் கருவாட்டு குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். கருவாட்டு குழம்பு ஆல்ரெடி நான் ரெண்டு மூணு வீடியோ போட்டிருக்கேன். இருந்தாலும் இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, கருவாட்டு குழம்புல கொத்தவரங்காய் சேர்த்து பண்ணுறாங்க. இந்த கொத்தவரங்காய் சேர்த்து கருவாட்டு குழம்பு பண்ணும்போது அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் வந்து கருவா இந்த கொத்தவரங்காயை நம்ம என்ன செய்வோம், இத்தனி தனியாக நறுக்கி தான் நம்ம வந்து கொத்தவரங்காய் எண்ணெய்க்காய் போடுவோம், கொத்தவரங்காய் பொரியல் பண்ணுவோம், கொத்தவரங்காய் தோரன் பண்ணுவோம், இந்த மாதிரி பண்ணுவோம். ஆனால் இந்த கருவாட்டு குழம்பினுடைய ஸ்பெஷல் என்னென்னா, இந்த கொத்தவரங்காயில் மேலே உள்ள நுனியவும் கீழே உள்ள அடியில் உள்ளதையும் வந்து கட் பண்ணிட்டு முழுசாக தான் போடணுமா, நரம்பை எடுத்துடக்கூடாது. நரம்பை எடுத்தால் கலண்டுருமா. இந்த கொத்தவரங்காய் வந்து ஒரு பாதி அளவு வேக வச்சு அதை வந்து குழம்புல சேர்க்குறாங்க. வாங்க இன்னைக்கு நம்மளும் கொத்தவரங்காய் சேர்த்த கருவாட்டு குழம்பு எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கைப்பிடி அளவுள்ள கொத்தவரங்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக எடுத்து ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து பாதி அளவு வேக வச்சு எடுத்திருக்கேன். வாங்க கொத்தவரங்காய் கருவாட்டு குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சு நல்லா சூடாயிடுச்சு. மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அரை டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் கடுகுளுந்து, அரை டீஸ்பூன் ஜீரகம். இது மூணையும் நல்லா பொரிய விட்டுருவோம். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ முக்கால் கப்பு சின்ன வெங்காயம் எடுத்து ரெண்டு ரெண்டா நறுக்கி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கிடுவோம். சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கிக்குவோம். பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ பச்சை மிளகாய் ஒரு நாலஞ்சு சேர்த்துக்கிடுவோம். கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்குவோம். நல்லா எண்ணெயில் வதக்கிடுவோம். பச்சை மிளகாய் எண்ணெயில் வதங்கி நல்லா நிறம் மாறிடுச்சு. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், இது ரெண்டையும் சேர்த்து எண்ணெயில் வதக்கிக்கிடுவோம். இந்த மாதிரி வதக்கும் போது குழம்புக்கு நல்ல கலர் கிடைக்கும். அவ்வளோதான், வதக்கிட்டோம். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து நறுக்கி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கிடுவோம். தக்காளி சீக்கிரமாக வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிடுவோம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். இந்த தக்காளி குழஞ்சு நல்லா வெந்து வரணும், அது வரைக்கும் வதக்கிக்கிடுவோம். பாருங்க, இப்போ நமக்கு தக்காளி நல்லா வெந்து கிடச்சிருச்சு. இப்போ இந்த கருவாட்டு குழம்புக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கிடுவோம். ரெண்டு டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்க்குறேன். இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட இந்த மிளகாத்தூளை தக்காளி கூட சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கிக்கிடுவோம். நம்ம சேர்த்துக்கிட்ட ரெண்டு டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூளை நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கிட்டோம். இப்போ இந்த கருவாட்டு குழம்புக்கு தேவையான காய்கறிகள் சேர்த்துக்கிடுவோம். முருங்கைக்காய், கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு, கூடவே ஒரு முக்கால் கப்பு வெள்ளை மொச்சை எடுத்து நல்லா வறுத்துட்டு அவிச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிடுவோம். கருவாட்டு குழம்புனாலே இந்த மொச்சப்பயிர் கண்டிப்பாக சேர்க்கணும். இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட இந்த காய்கறிகளை வந்து நல்லா மசாலா கூட கலந்து விட்டுருவோம்.
இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இந்த கருவாட்டு குழம்புல நம்ம இன்னைக்கு ஸ்பெஷலாக சேர்க்க போகிற கொத்தவரங்காயை வந்து இந்த நேரத்தில் சேர்த்துக்கிடுவோம். பச்சையாக சேர்த்துடக்கூடாது, பாதி அளவு வேக வச்சு தான் சேர்க்கணும். சேர்த்துக்கலாம். இதை கட் பண்ணியும் சேர்க்கக்கூடாது, முழுசாக தான் சேர்க்கணும். நம்ம சேர்த்துக்கிட்ட எல்லா காய்கறிகளையும் மசாலா கூட சேர்த்து இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இதை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி போட்டு வேக விடுவோம். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணுவோம். பாருங்க, காய் ஓரளவுக்கு வெந்துட்டு அதுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம புளிக்கரைசல் வந்து சேர்த்துக்கிடுவோம். புளி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன எலுமிச்சம்பழ சைஸுக்கு புளி எடுத்து அதை சுடுதண்ணியில் ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிடுவோம். கூடவே கருவாட்டு குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கிடுவோம். நான் திக்காக வைக்கிறேன், ஸோ கொஞ்சமாக தான் தண்ணி சேர்க்குறேன். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். நம்ம இன்னும் இந்த குழம்புக்கு வந்து உப்பு சேர்க்கலை, ஏன்னா நம்ம வைக்கிறது கருவாட்டு குழம்புனால கருவாட்டில் உப்பு இருக்கும். அதனால கருவாடெல்லாம் சேர்த்து நல்லா கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம தக்காளி வதக்கும் போதும் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம சேர்த்துட்டோம் அப்படின்னா உப்பு அதிகமாயிடும், குழம்பு நல்லா இருக்காது. இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ இதை மூடி போட்டு ஒரு கொதி வர விட்டுருவோம். குழம்பு கொதிச்சுட்டு இருக்க இந்த நேரத்தில் தேங்காய் பேஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணிக்கிடுவோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். கூடவே வந்து கால் டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் சோம்பு, ஒரு நாலஞ்சு பெரிய சைஸு பூண்டு பல் எடுத்திருக்கேன். சின்ன சைஸ்னால் குறைஞ்சது பத்தாவது எடுக்கணும். இப்போ இதை நல்லா நைஸ் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணுவோம். குழம்பு நல்லாவே கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சிருக்க கருவாட்டை சேர்த்துக்கிடுவோம். எந்த கருவாடு வேணாலும் சேர்த்துக்கலாம், இந்த கருவாடு தான் சேர்க்கணுங்கிற கட்டாயம் இல்லை. கருவாடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். கருவாடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா தேங்காய் பேஸ்ட்டு, அதையும் இப்பயே சேர்த்துக்குவோம். மிக்சி ஜாரை கழுகி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குவோம். தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்து கருவாட்டு குழம்பு கூட நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த பேஸ்ட்டு சேர்க்கும் போது டேஸ்ட்டும் இருக்கும், அட் the same time மனமும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு தேங்காய் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா இதை வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். பூண்டை மட்டும் எடுத்து நச்சு நம்ம சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக மிளகும் சேர்த்துக்கிறங்க. நான் வந்து குழம்பு மிளகாத்தூள்லேயே மிளகு அதிகம் சேர்த்துருக்கிறதுனால நான் வந்து பூண்டை வந்து தேங்காயோட சேர்த்து அரைச்சி சேர்த்துருக்கேன். தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்போ இந்த குழம்பை மூடி போட்டு இது நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம இதை வந்து நல்லா வத்த வச்சு எடுக்கணும். அது வரைக்கும் நம்ம மூடி போட்டு கொதிக்க விட்டுருவோம். ஓப்பன் பண்ணி பார்ப்போம்.
பாருங்கள், குழம்பு நல்லாவே கொதிச்சிருச்சு. இப்போ இதை இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நம்ம இப்போ உப்பு டேஸ்ட்டு பார்த்துருவோம். உப்பு கொஞ்சம் குறைவாக இருக்குது, சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துக்கிட்ட உப்பை குழம்புல நல்லா கலந்து விட்டுருவோம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு ஓப்பன்லேயே வச்சு இந்த குழம்பை கொதிக்க விடுவோம். மூணு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்க. நமக்கு குழம்பு நல்லா ஆடை விழுந்துருச்சு பாருங்க. அதுக்காக வேண்டிதான் நம்ம மூடி போடாமல் குழம்பை வந்து கொதிக்க வைக்கிறது. இப்போ நமக்கு கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை கலந்து விட்டுருவோம். பாருங்க, குழம்புல நல்லா ஆடை விழுந்து எண்ணெயும் தெளிஞ்சிருச்சு. இப்போ நமக்கு கொத்தவரங்காய் சேர்த்த கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கிடுவோம். கூடவே நறுக்குன மல்லி இலையும் சேர்த்துக்கிடுவோம். கருவேப்பிலையும் மல்லி இலையும் சேர்த்து கலந்து விட்டுருவோம். இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட கருவேப்பிலையும் மல்லி இலையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டோம். பாருங்க, நம்ம சேர்த்துக்கிட்ட கருவாடு வந்து குழம்புல கரையுது பாருங்க. இந்த மாதிரி கரைஞ்சிருச்சு அப்படின்னாலே அந்த குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இன்றைக்கி சாப்பிட்றத விட நாளை நாளை மறுநாள் வச்சு சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பழைய கருவாட்டு குழம்புக்கும் பழைய சாதம் சோறு இதுக்கெல்லாம் அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. பாருங்கள், நமக்கு இப்போ கொத்தவரங்காய் கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க இதை சாப்பிட்டு பார்ப்போம். கொத்தவரங்காய் வாய்க்குள்ளே வச்சு அப்படியே இழுக்கிறாங்க. இழுக்கும்போது ரெண்டு சைடு உள்ள நரம்பு மட்டும் வெளியில் வருது. நம்மளை ட்ரை பண்ணி பார்ப்போம். ஆமாங்க, கரெக்டாக தான் சொல்லியிருக்காங்க பாருங்கள். செம்மையாக இருக்குது. அந்த ரெண்டு நரம்பும் வெளியில் வந்துடுது. இடையில உள்ள அந்த சதப்பகுதி நம்ம வாயில் போயிடுது. டேஸ்ட்டும் செம்மையாக இருக்குது. நீங்களும் கொத்தவரங்காய் கிடச்சிச்சின்னா கருவாட்டு குழம்புல சேர்த்து இந்த மாதிரி முழுசாக போட்டு இந்த மாதிரி உருவி சாப்பிட்டு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கருவாட்டு குழம்பு சூப்பராக இருக்குது. இதில் உள்ள இந்த கசப்புத்தன்மை எதுவுமே இதில் தெரிய மாட்டேங்குதுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இன்னொன்று சாப்பிட்டு பார்ப்போம். பாருங்கள், அந்த நரம்பு வந்துருச்சு. அவ்வளோதாங்க, சக்ஸஸாக இருக்குது, செம்மையாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.